வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை விளக்கத்தின் வழி ஞானமே எளிய எளிதானது. அதாவது ஞானம் என்று சொல்லுகிறோம். ஞானம் என்பதை ஏதோ ஒரு பெரிய நிலை, இதெல்லாம் நமக்கு அடைய முடியாத ஒன்று என்று சாதாரணமாக இன்றைய சமுதாயம் அதை ஒதுக்கி தள்ளி வைத்து விடுகிறது. ஞானம் என்பது மிக மிக எளிமையானது. அது மட்டும் அல்ல, இந்த பிரபஞ்ச தன்மாற்ற சரித்திரத்திலே இந்த ஒரு நிலையை அடைவதற்காகத்தான் மனித பிறவி என்பதே இங்கு தன்மாற்றமாகி வந்திருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளும் பொழுது, மனிதன் என்பவனுடைய நோக்கம், அவன் வாழ்வின் நோக்கம், அவன் பிறந்ததின் நோக்கம் என்பதே அந்த ஞானம் என்பதை அடையக்கூடிய ஒரே ஒரு நோக்கம்தான். ஆனால் இப்பொழுது அதெல்லாம் மறந்து விட்டோம். இப்பொழுது இந்த உலக வாழ்க்கை என்பதை வாழ்வதற்காகத்தான் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று இப்பொழுது இந்த புறம் சார்ந்த வாழ்க்கையையே வாழ்க்கை என்று பார்க்கக்கூடிய சமுதாயமாக மாறிவிட்டது. இந்த ஞானம் என்ற ஒன்றை அடைவதற்கான பாதையிலே, அதை அடைவதற்கு வரை இந்த உடலும் உயிரும் இணைந்து இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு தேடுதல் மட்டுமே இந்த பொருள் தேடுதல். அந்த இயற்கை துன்பம் என்ற துன்பத்தை போக்கிக் கொள்வதற்காகவே பொருள்களும் உறவுகளும், இந்த பொருள்களை கொண்டு உறவுகளை கொண்டு இயற்கை துன்பத்தை போக்கி ஆக வேண்டும். அது போக்கவில்லை என்று சொன்னால் அது இந்த உடல் ரீதியாக துன்பம், அது ஞானத்துக்கு தடை.
அது எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் சரி, அது ஞானத்துக்கு தடையாகத்தான் இருக்கும். அப்ப அந்த அளவில் அதை போக்கிக் கொள்வதற்கு பொருளோடும் உறவுகளோடும் இணைப்பு வேண்டும். இது அவசியம், அத்தியாவசியம். அப்ப இதை தேவைகளுக்காக தேடுவதை விடுத்து ஒரு மயக்கத்தின் அடிப்படையிலே தேடிக்கொண்டிருக்கக்கூடிய சமுதாயமாக மாறிவிட்டது. இப்பொழுது இந்த ஞானம் என்ற ஒரு பாதையிலிருந்து மனிதன் விலகி தடம் மாறி வேறு ஒரு பாதையில் சென்று விட்டான் சென்று விட்டான். இப்பொழுது அந்த நம்பிக்கை என்ற அடிப்படையில் இந்த ஞானம் என்பதை அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் இப்பொழுது இருக்கிறதா என்று சிந்தனை செய்து பார்த்தால் இல்லை, இல்லை. அதற்காகத்தான் maharishi அவர்கள் அறிவின் உயர் படிகள் என்று நம்பிக்கை, விளக்கம், முழுமை பேறு என்று சொன்னார்கள். சரி, பக்தி என்ற அந்த நம்பிக்கை எப்படி என்று சொன்னால், இதை செய்யாதே என்று சொன்னால் ஏன் செய்யக்கூடாது என்ற கேள்வியே கேட்காமல் அதை செய்யாமல் இருந்ததுதான் நம்பிக்கை. பெரியவர்கள் சொன்னால் அது அர்த்தத்தோடு தான் இருக்கும், அதை அப்படியே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இருந்த ஒரு காலகட்டம். இதை செய் என்று சொன்னால் அதை செய்தார்கள். இப்பொழுதும் பக்தி மார்க்கத்தில் இதை செய் என்று சொல்லுகிறார்கள். நீங்க யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா இந்த விசேஷ காலங்கள் என்று இருக்கிறதே, அது குறிப்பாக இந்தியாவில் ஒவ்வொரு பௌர்ணமி காலமும் ஒவ்வொரு விசேஷ காலமாக இங்கு வைக்கப்பட்டிருக்கும். அதில் என்ன செய்ய வேண்டும் என்று யூடியூப்ல நிறைய பேர் சொல்லி லட்சக்கணக்கான பேர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதை பேசிக் கொண்டிருப்பவர்கள் கோடிக்கணக்கில் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் பாருங்கள். வெறும் சடங்குகளை மட்டுமே செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சடங்குகளை எல்லாம் எந்த கருத்தின் அடிப்படையில் செய்ய வேண்டும் என்ற அந்த கருத்து அந்த சொல்பவர்கள் யாருக்குமே தெரியாது. அவர்களிடம் ஏதாவது கேள்வியை கேட்டு பாருங்கள். அப்படி சொல்பவர்கள் ஒரு மேடை பேச்சிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒருவர் கேள்வியை கேட்கிறார், அவருக்கு கோபம் வந்து விடுகிறது. சொல்றதை மட்டும் கேள்வி கேள்வி கேட்காதன்னு. ஆனால் இப்பொழுது உள்ள சமுதாயம் கல்வி அறிவில் சிறந்து விளங்குகிறது, சிந்தனை திறன் சிறந்து விளங்குகிறது. ஏன் எதற்கு என்று கேட்டு அதில் தெளிவு பெற்ற பின் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு சமுதாயமாக மாறிவிட்டது. இன்னும் அடுத்த இளைஞர் சமுதாயம் அதற்குரிய விளக்கத்தை சொல்லவில்லை என்று சொன்னால் அந்த சடங்குகளை எல்லாம் நிராகரிக்கக்கூடிய அளவுக்கான சமுதாயமாக மாறிவிட்டது. குறிப்பாக இந்தியாவிலே, தமிழ்நாட்டிலே இதை நிராகரிப்பவர்களுடைய கூட்டம் மிக அதிகம். ஏனென்று சொன்னால் அங்கு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடிய சடங்குகளில் உள்ளார்த்தமாக இருந்த அந்த கருத்துக்கள் சொல்லப்படவில்லை. கருத்துக்களோடு அந்த சடங்குகளை விளக்கி சொல்லக்கூடியவர்கள் யாருமே எனக்கு தெரிந்து இப்பொழுது பிரபல்யமாக பேசப்படுவது இல்லை. பிரபல்யமாக சொல்பவர்கள் அனைவரும் இந்தந்த பொருட்களை எல்லாம் வாங்குங்கள், இதையெல்லாம் படையலில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த விளக்கு ஏற்றுங்கள், இப்படி வழிபாடு செய்யுங்கள், அவ்வளவுதான். இதை செய்தால் உங்களுக்கு அது கிடைக்கும், இது கிடைக்கும், இது கிடைக்கும், நீங்கள் வாழ்க்கையில் வசதியாக வாழ்வீர்கள். அப்ப இப்ப என்னாச்சு, இவர்கள் சொல்லக்கூடிய இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்லக்கூடியதெல்லாம் இந்த தடம் மாறிய பாதையில் இன்னும் கொஞ்சம் சற்று தூரம் செல்வதற்கான வழிகளைத்தான் காட்டிக் கொண்டிருக்கிறார். ஆக இப்பொழுது நம்பிக்கையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பாதை வாழ்க்கையில் புதைகுழியில் போய் புதையக்கூடிய புதைக்கக்கூடிய வாழ்க்கையாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் வெறும் சடங்குகள், அந்த சடங்குகளை மட்டும் செய்துவிட்டு அதன் பிறகு மனிதன் என்ன செய்கிறான்? சாதாரணமாக எல்லோரும் வாழக்கூடிய வாழ்க்கையை பிறரை கெடுத்து நான் சுகமாக வாழ வேண்டும், நான் பொருள் ஈட்ட வேண்டும், எனக்கு லாபம் வர வேண்டும், அதற்காக யாருக்கு பாதிப்பு இருந்தாலும் பரவாயில்லை, இரண்டொழுக்க பண்பாட்டுக்கு எதிர்மறையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் சடங்குகளை மட்டும் செய்து கொண்டிருக்கிறார். கோவிலில் அதிகமாக வழிபாடு செய்பவர்கள் கோயிலின் வாசலை விட்டு வெளியே வந்துவிட்டால் யாருக்கும் துன்பம் கொடுக்கக்கூடாது என்ற அந்த சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு யாருக்கு வேணாலும் எந்த துன்பம் வேணாலும் கொடுக்கலாம், நாம் வியாபாரத்தில் வெற்றி பெற வேண்டும், இதுதான் நோக்கமாக இருக்கிறது. இப்போ இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இருப்பவர்கள் எல்லாம் பொதுவான வாழ்க்கையில் பிறரை வீழ்த்தி வெற்றி பெறுபவர்களாக இருக்கிறார்கள். அந்த பிறரை வீழ்த்தி வெற்றி பெறக்கூடிய வெற்றியின் அடிப்படையில் வரக்கூடிய பொருள்களை வைத்துத்தான் கோவிலுக்கு டொனேஷன் கொடுக்கிறாங்க, கோயிலில் பூஜைகள் செய்கிறார்கள், வீட்டில் சடங்குகள் செய்கிறார்கள், எல்லாமே செய்கிறார்கள். இந்த வாழ்க்கையில் வெற்றி என்பது இரண்டு வகையாக இருக்கிறது. ஒன்று, பிறரை வீழ்த்தி வெற்றி வருவது வாழ்க்கையில் ஒன்று. இன்னொன்று, யாருக்கும் பாதகமில்லாமல் வாழ்க்கையில் வெற்றி வருவது என்று இரண்டு இருக்கிறது. இப்பொழுது நம்பிக்கையின் அடிப்படையில் இருப்பவர்கள் எல்லாம் பிறரை வீழ்த்தி வெற்றி பெறுபவர்களாகத்தான் பெரும்பாலும் இருக்கிறார்கள். ஆனால் அந்த காலத்தில் நம்பிக்கையின் அடிப்படையில் ஞானமடைந்தவர்கள் பல பேர் அந்த காலத்தில் இருந்தார்கள். இப்பொழுது ஒருவரை கூட நாம் காண முடியாது, காண முடியாது. இப்பொழுது நம்பிக்கையின் அடிப்படையில் சில ஞானம் என்ற மார்க்கத்தை நடத்தி கொண்டிருப்பவர்கள் கூட அவர்களை நம்பி செல்லுகிறார்கள். அங்கு அவர்கள் கோடி கோடியாக பணத்தை அவர்கள் இவர்களிடம் என்று பெற்றுக் கொள்கிறார்கள். அதை ஒரு வியாபாரமாக, கார்பரேட் நிறுவனமாக மாற்றிவிட்டார்கள். அங்கும் செயல் மாற்றம் என்பதில்லை. இங்கு என்ன வேண்டும் என்று சொன்னால், ஞானம் என்பதை அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும்? ரொம்ப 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 எளிமையானது, வெரி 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 சிம்பிள். என்ன என்று சொன்னால், இந்த இரண்டு ஒழுக்க பண்பாடை நூறு சதவீதம் நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்படி என்றால் யாருக்கும் துன்பம் கொடுக்கும் செயலை செய்யக்கூடாது, நிறுத்த வேண்டும். துன்பம் போக்கும் செயலை மட்டும் செய்ய வேண்டும். ஒன்று செய்யக்கூடாதது ஒன்று செய்யக்கூடியது. துன்பம் கொடுக்கக்கூடியதை நிறுத்த வேண்டும். அப்பொழுது பாவம் என்பது நமக்கு கூடாது. துன்பம் போக்குவதை செய்ய வேண்டும். அது இருக்கக்கூடிய கர்மவினை கழித்து விடும். ஆக இந்த இரண்டுக்குமான செயல் மாற்றம் இல்லை என்று சொன்னால் அங்கு ஞானம் என்ற நிலையை அடையவே முடியாது. இப்போ maharishi அவர்கள் இதை விளக்கத்தின் அடிப்படையில் கொடுத்து விட்டார்கள். விளக்கத்தின் அடிப்படையில் கொடுக்கும் பொழுது இந்த விளக்கத்தில் முக்கியமாக maharishi யினுடைய அந்த விளக்கத்தில் காந்த தத்துவம், அலை இயக்க தத்துவம், கர்மவினை தத்துவம், செயல் விளைவு தத்துவம், இதுதான் விளக்கம். இந்த நான்கு தத்துவங்களும் விளங்கிக் கொண்டால் அதுதான் விளக்கம். இப்ப இதை விளங்கிக் கொண்டீர்கள் என்று சொன்னால் நமக்கு வரக்கூடிய துன்பத்துக்கான காரணம் என்ன என்று நமக்கே தெரிகிறது. நீங்க ஸ்கேன் பண்ண வேண்டியதில்லை, பிளட் டெஸ்ட் பண்ண வேண்டியதில்லை, எக்ஸ்ரே எடுக்க வேண்டியதில்லை. அதெல்லாம் உடலுக்கு மட்டுமே. இந்த மனதுக்கு ஸ்கேன் எடுத்து பார்க்கணும்னா என்ன பண்ண முடியும்? அங்கு இந்த தத்துவங்கள் தெரிந்தால் நமக்கு வரக்கூடிய துன்பத்துக்கான காரணத்தை தெரிந்து கொள்கிறோம். தெரிந்தவுடன் என்ன செய்கிறோம்? அடுத்து துன்பம் வரக்கூடியதற்கான அந்த காரணத்தை செய்வதில்லை என்று நிறுத்துகிறோம். இதுதான் முதல்ல, இதுதான் முதல்ல. இந்த விளக்கம் என்பது எப்படி வேலை செய்கிறது என்று பாருங்கள். ரொம்ப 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 சிம்பிள். maharishi அவர்கள் ரொம்ப சிம்பிளா சொல்லியிருக்கார். உள்ளதை உணர்தல், அதுக்கு இந்த நாலு தத்துவம் வேணும். அல்லதை தவிர்த்தல், அப்ப துன்பம் கொடுப்பதை நிறுத்துதல், நல்லதை செய்தல், துன்பம் போக்குவதை செய்தல், இவ்வளவுதாங்க. ஆக இப்போ இது விளக்கம் தெரிந்த பிறகு நாம் அல்லதை தவிர்த்தலும் நல்லதை செய்தலும் என்பது நமது செயல் மாற்றமாக மாறிவிடுகிறது. விளங்கிக் கொண்டு செய்கிறோம். அதற்கு முன்னால் அப்படி செய்யவில்லை. இதை கொடுத்தால் உனக்கு இது கிடைக்கும் என்று சொல்லுகிறார்கள். சரி, தான தர்மம் செஞ்சால் உனக்கு நல்லது நடக்கும். சரி, இப்பொழுது நம்பிக்கையின் அடிப்படையில் ஒன்று சொல்லுவோம். இங்கு இப்படிப்பட்ட தானம் நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இது கிடைக்கும் என்று சொல்வோம். எப்படி சொல்வோம்? நீங்கள் இங்கு ஒரு பத்து லட்ச ரூபா அந்த ஈகை, அந்த தர்மம், இந்த காரியம் இதை செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு மாருதி ஆல்டோ கார் வீட்டுக்கு வந்துவிடும் என்று சொல்லி பாருங்கள். அவன் கணக்கு போடுவான். ஏயா பத்து லட்ச ரூபாயை செலவு பண்ணி மாருதி ஆல்டோ கார் நாலு லட்சம் தானே வரும், மீதி ஆறு லட்சம் வெட்டியால போகுது, இதற்காக செய்யணும்னு கேட்பான். ஆனா நம்பிக்கை இப்ப எப்படி இருக்கிறது தெரியுமா? அங்கு ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு பொட்டணம் வாங்கி போடணும், ஒரு பொட்டணம் ஐம்பது ரூபா, நூறு பேருக்கு வாங்கி போடுறோம். அந்த ரூபாயை கொடுத்துட்டா எனக்கு இங்க வந்து பதினஞ்சு லட்ச ரூபா கார் வந்துடும் அப்படின்னு சொன்னா உடனே செய்யறான். எப்படிப்பா? சரி, நீ செலவழிச்சது ஒரு ஐயாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா கர்மவினையை கழித்திருக்கிறாய், பதினஞ்சு லட்ச ரூபா கர்மவினையை சேர்த்திருக்கிறாய். நீ எப்பொழுது ஞானமடைய போகிறாய்? எப்பொழுது ஞானமடைய போகிறாய்? இன்னும் சில பேர் இருக்கிறார்கள், நீ எதையுமே செய்ய வேண்டாம், பிரபஞ்சத்திடம் கேட்டி கேட்டுக்கொண்டே இரு, அது கொடுத்து கொண்டே இருக்கும். பிரபஞ்சத்திடம் கேட்க வேண்டும், அது கொடுக்கும். எதை கேட்க வேண்டும்? உனது அந்த இயற்கை துன்பத்தை போக்குவதற்கான அந்த தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான பொருளையும் உறவையும் கொடு என்றுதான் கேட்க வேண்டுமே தவிர, இந்த இயற்கை துன்பமெல்லாம் நீங்கி அதில் மயக்கத்தில் இன்னும் அதீதமாக சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இங்க உட்கார்றான். அப்படி ஆள் தான் இங்க வந்து பயிற்சிக்கே வர்றான். அவன் உட்கார்ந்துட்டு என்ன பண்றான்? அந்த பிரபஞ்ச ஆற்றலின் ஆஹ் சக்தியை கொண்டு நான் இன்னும் அதை பெற வேண்டும், இதை பெற வேண்டும், அத்துணையும் ஞானத்திலிருந்து எதிர்மறையாக செல்லக்கூடிய ஒரு பாதைக்கு அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது என்ன வேண்டும் என்று சொன்னால், இந்த விளக்கத்தின் வழிதான் எளிமையானது என்று இன்றைக்கு தலைப்பு கொடுத்து விட்டோம். நம்பிக்கையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய வழி சுத்தமாக இன்றைக்கு நூறு சதவீதம் உதவாது என்பதை தெரிந்து கொண்டோம். ஏனென்று சொன்னால் அங்கு செயல் மாற்றம் என்பதே இல்லை.
ஆனால் இப்பொழுது நாம் விழிப்போடு இருக்க வேண்டியிருக்கிறது. என்ன என்று சொன்னால், விளக்கத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடிய பாதையில் நடத்தக்கூடிய பல பேர் அந்த விளக்கத்தையே தவறுதலாக சொல்லி நமது கர்மவினையை கூட்டுவதற்கான பாதையில் அழைத்துச் செல்கிறார்கள். ஏனென்று சொன்னால், நீங்கள் இதையெல்லாம் கேட்டு பெற்றீர்கள் என்று சொன்னால் உங்களிடம் நான் நன்கொடை வாங்கி நானும் அந்த காரு பங்களாலாம் நானும் வாங்கிக் கொள்வேன். இந்த அடிப்படையில் அந்த விளக்கத்தை நடத்துபவர்களும் இப்பொழுது மாறிவிட்டார்கள். அந்த விளக்கத்தை சரியான விளக்கமாக கொடுக்கவில்லை என்று சொன்னால் அங்கும் அது நம்பிக்கையின் அடிப்படையில் தான் போகும். நானும் பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த தவறான விளக்கத்தை கொடுத்து கொண்டிருப்பவர்களை நம்பி செல்பவர்களுடைய கூட்டம் அதிகமாக இருக்கிறதை நான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப மனிதர்கள் இந்த மயக்கத்தில் தான் இன்னும் இருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இருக்கிறார்கள். பக்தி வழியில் இருக்கக்கூடிய நம்பிக்கை இப்பொழுது மாறி இந்த ஞானம் என்ற ஒரு போர்வையில் ஞானம் என்ற அந்த பெயரை வைத்துக்கொண்டு அதில் நம்பிக்கையோடு போகக்கூடிய கூட்டம் இப்பொழுது அதிகமாக இருக்கிறது. எதையும் நம்பாதீர்கள், maharishi அவர்கள் சொல்லிவிட்டார்கள். சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். அப்படி என்றால் இந்த நான்கு தத்துவங்களையும் தெளிவாக உண்மையாக vethathiri maharishi எப்படி சொன்னாரோ அப்படி விளக்குபவர். நீங்கள் இந்த thavam செய்து பிரபஞ்ச சக்தியிடம் போய் இதையெல்லாம் கேளுங்கள் அதையெல்லாம் கேளுங்கள் என்று சொல்ல மாட்டார். அப்படி சொல்லுகிறார் என்று சொன்னால் அவர் இந்த காந்த தத்துவம், அலையியக்க தத்துவம், கர்மவினை தத்துவம், செயல்விளை தத்துவத்தை வாயில் மட்டும் பேசுகிறார், அதை உணர்ந்து பேசவில்லை. அதை உண்மையான அதனுடைய பொருளை உண்மையாக சொல்லவில்லை என்பதுதான் அர்த்தம். ஆக இங்கு இந்த கர்மவினை தத்துவமும் செயல்விளைவு தத்துவமும் முழுக்க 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 நமது செயல் மாற்றத்தின் அடிப்படையில் நம்மிடமிருந்து விடுதல் என்பதைத்தான் அது குறிக்கிறது. maharishi அவர்களுடைய இத்தனை தத்துவத்தின் கடைசி வரி என்ன சொல்லுகிறது? நீ விட வேண்டியதை விட்டுவிட்டால் பெற வேண்டியதை அதே இடத்தில் காண முடியும். அதுதான் ஞானம். அப்ப விட வேண்டியது ஒன்றுதான் இருக்கிறது. விட வேண்டும், விட வேண்டும், விட வேண்டும் என்று எங்கு ஒரு விளக்கத்தின் அடிப்படையில் இந்த தத்துவம் சொல்லப்படுகிறதோ அந்த அமைப்பு மட்டும்தான் இப்பொழுது உண்மையான ஞானத்தின் பாதையில் சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாதையாக இருக்கும். அது மெதுவாகத்தான் செல்லும், மெதுவாகத்தான் செல்லும், உடனடியாகவெல்லாம் கிடைக்காது கிடைக்காது. இப்பொழுது இந்த பிறவியிலேயே நாம் இறை இறைநிலை உணர்ந்து கொள்வோம், ஞானத்தை அடைந்து கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு இதையெல்லாம் பெற வேண்டும் பெற வேண்டும் என்று சொன்னால் அடையவே முடியாது. அப்போ சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் என்று maharishi யினுடைய அந்த வார்த்தைகளை கொண்டு இப்பொழுது கூட இப்போ இந்த விளக்கத்தின் அடிப்படையில் பெறுவது ஞானம் என்பதுதான் சுலபம் என்று இந்த சிந்தனையை சொல்லிவிட்டோம். இதை இப்பொழுது நான் பேசிவிட்டேன். இதையும் அப்படியே நம்பாதீர்கள். நீங்கள் என்ன செய்யுங்கள், அந்த செயல் விளைவு தத்துவம், கர்மவினை தத்துவம், அலை இயக்க தத்துவம், காந்த தத்துவம் என்ற அடிப்படையில் அதை சிந்தனை செய்து பாருங்கள். அந்த சிந்தனை செய்து பார்த்து நீங்கள் செயல் மாற்றத்தில் விடுதல் என்று விட வேண்டியது இருந்தால் விட்டு விட்டு பெற வேண்டியதை பெற்றுக் கொள்ளுங்கள். அதுதான் ஞானம். இது ஒன்றுதான் ஞானம். இதை தவிர வேறு எதுவுமே இல்லை. அந்த காலத்தில் அதற்கு அந்த பாதைக்கு செல்வதற்கே அனைத்தையும் விட்டு விட்டு வந்தால்தான் அந்த பாதைக்குள்ளாக நுழையவே முடியும் என்று வைத்தார்கள். சரணாகதி பத்திரகிரியார், நீ மன்னன், உனக்கெல்லாம் உபதேசமே கொடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டார் பட்டினத்தார். அப்பொழுது என்ன ஆனது? அத்தனையும் துறந்து விட்டு அவங்க உள்ள போறப்பயே அத்தனையும் துறந்து விட்டு சென்றார்கள். ஆனால் இப்பொழுது நாம் என்ன செய்கிறோம்? இதை மெதுவாக விடுவதற்கான ஒரு பயிற்சிகளை தான் செய்கிறோம். இதில் பெறுவதற்கான சங்கல்பங்கள் செய்தோம் என்று சொன்னால் அது ஞானத்திற்கு எதிர்மறையான பாதை என்பதையும் உணர்ந்து கொள்ளுங்கள். சிந்தனை செய்யுங்கள். சிந்தனை செய்து தெளிவாக நமது அந்த பாதையை தேர்ந்தெடுத்து அந்த பாதையில் பயணிக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.